Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. எடுத்து ஒரு முட்டையை உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு சிட்டிகளை உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து அதிகமாக தேவைப்படாது, இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. உப்பு நல்லா கரைஞ்சி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சொல்வேன் இல்லைங்களா, சோள மாவு, அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இது வந்து அதிகமாக தேவைப்படாது, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. மைதா மாவு சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். பால் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு மைதா மாவு விருப்பம் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க. அரை கப் அளவு பால் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு உள்ளே சேர்த்துக்கலாங்க. முட்டையெல்லாம் சேர்த்துருக்கு இல்லைங்களா, ஸோ ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு சர்க்கரை நல்லா கரைஞ்சா மட்டும் போதும். இப்போ அதனால் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் இப்போ கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நம்ம எல்லாத்து வீட்லேயுமே இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசிக்கிறதெல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா. ஒவ்வொரு வீட்டில் வந்து ஒவ்வொரு டிசைன் நம்ம வச்சுருப்போம். உங்கள் வீட்டில் ரவுண்ட் ஷேப்பில் இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி இருந்தாலும் சரிங்க, அது வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அந்த எண்ணெய் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டு அந்த சூடாக இருக்குது இல்லைங்களா, அப்போவே வந்து இந்த மாதிரி இந்த மாவில் வச்சிடலாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி மாவு வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. இந்த பதத்தில் ரெடி பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா தான் அதே ஷேப்பில் நம்மளுக்கு கரெக்டாக வரும். மீடியம் ஃப்ளேம் வச்சு ரெடி பண்ணிக்கலாங்க. இல்லை ஹை ஃப்ளேம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். லைட்டாக இந்த மாதிரி செஞ்சு விட்டீங்க அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு. இப்போ நம்ம எண்ணெயிலேயே வச்சிருக்கிறதுனால சூடாக இருக்குது இல்லைங்களா, லைட்டாக வந்து நீங்கள் ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துட்டு இன்னொன்று கூட இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க.
இப்போ ரெண்டு சைடுமே நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ஒவ்வொன்றா இந்த மாதிரி ரெடி பண்ணுறதை விட நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் வந்து அந்த எண்ணெயில் வைக்கும்போது சூடாக இருக்கும், அந்த ஸ்டேஜ்லேயே லைட்டாக தொடச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா நீங்கள் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப கரிஞ்சிராமல் லைட்டாக அந்த பொன்னிறமாக வரும் இல்லைங்களா, அந்த டைம்லேயே நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ எல்லாமே நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு மசிக்கிறது ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. ஒரு சில வீட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரவுண்ட் ஷேப்பில் அந்த குட்டி குட்டி ஹோல்ஸ் இருக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். உங்கள் வீட்டில் எந்த மாதிரி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டிசைனில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா சர்க்கரை பாகு, அது ஆறி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக மட்டும் சூடு பண்ணி எடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு செகண்ட் மட்டும் இந்த மாதிரி சர்க்கரை பாகில் போட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. சர்க்கரை பாகு வந்து கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்திருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே போட்டு எடுக்கிறத விட நீங்கள் வந்து நாலஞ்சு வந்து ஒரே டைமில் போட்டு நல்லா சர்க்கரை பாகில் ஒரு செகண்ட் விட்டு கூட நீங்கள் வெளியில் எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாமே சர்க்கரை பாகில் போட்டு எடுத்தாச்சு பாருங்கள். பார்க்குறக்கே எவ்வளோ ஜூஸி எவ்வளோ நல்லா இருக்குது இல்லைங்களா. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு கால் மணி நேரம் கூட இல்லாமல் ஈஸியாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவுமே குட்டி பசங்களுக்கு ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்குறக்கு இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.